ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள். நாள் பதினாறு, சட்டம் இருபத்தி ஒன்று. சித்த வித்தை பிரச்சாரகனாகி சித்த சமாஜத்திலிருந்து நம்முடைய முத்திரையோடு கூடிய அதிகாரபூர்வமான அனுமதி பத்திரத்துடன் ஆட்களை நியமித்து அனுப்புவதாகும். அப்படி அனுப்புகிறவர்களோடு சித்த வித்தையை பற்றியும் நடவடிக்கை கிரமங்களை பற்றியும் உள்ளதான எல்லா காரியங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறல்லாமல் நம்முடைய முத்திரையோடு கூடிய அதிகாரபூர்வமான அனுமதி பத்திரம் இல்லாதவர்கள் சித்த வித்தை பிரச்சாரகர் என்று சொல்லி வந்தால் அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. சட்டம் இருபத்தி இரண்டு. சித்தவித்தை பெற்றவர்கள் ஒவ்வொரு பிரதேசத்திற்கும் ஒவ்வொரு தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டியதாகும். அவர் மூலமாக சித்த சமாஜத்திலிருந்து அந்தந்த காலத்தில் வெளிப்படுத்துகிற எல்லா காரியங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டியதாகும். சட்டம் இருபத்தி மூன்று. சித்தவித்தை அபியாசாலயம் சமாஜத்தின் கீழ் நிர்வகிக்க முடியாததனால் ஆலயம் எடுத்து விட்டோம். ஆனால் சித்த வித்தியார்த்திகள் ஒன்றாக சேர்ந்து அவரவராகவே ஆலயம் நடத்துவதற்கு யாதொரு தடையும் இல்லை. இப்படி நடத்துபவர்கள் கீழே சொல்லுகிற விதம் நடத்த வேண்டியதாகும். அதாவது, சித்தவித்தை அபியாச ஆலயத்தில் சித்தவித்தை அபியாசிகள் நாள்தோறும் வந்து சித்தவித்தையை அபியாசிக்க வேண்டும். அதற்கென்று தனியாக ஒரு நாள் வேண்டியதில்லை. இருப்பினும் நாள்தோறும் வருவதற்கு முடியாமல் இருந்தால் ஓய்வுள்ள நாட்களில் வந்து சித்தவித்தையை அபியாசிக்க வேண்டும். எவ்விதமாயினும் தான் இருக்கிற இடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு சென்று தங்க வேண்டியிருந்தாலோ அல்லது வியாதியால் பீடிக்கப்பட்டு படுக்கையில் கிடந்தாலோ அவரை தவிர மற்றெல்லோரும் நாள்தோறும் வந்து அபியாசிக்க வேண்டியதாகும். இருப்பினும் பல தடைகள் உள்ள தொழில்களில் உடையவர்களாக இருந்தால் வாரம் ஒரு முறையாவது சித்தவித்தை அபியாசாலயத்திற்கு வரவேண்டியதும் அன்று அபியாசம் செய்ய வேண்டியதும் ஆகும். அவ்வாறு செய்ய முடியாதவர்களை அபியாசாலயத்தில் சேர்க்கக்கூடாது. மேற்கண்டவாறு சேர்ந்துள்ளவர்கள் வாரத்தில் ஒரு முறையாவது சித்தவித்தை அபியாசாலயத்திற்கு வந்து சித்தவித்தையை அபியாசிக்காமல் இருந்தால் அவர்களை சித்தவித்தை அபியாசாலயத்தில் இருந்து பிரித்து விட வேண்டியதாகும்.
சித்த வித்தை அபியாச ஆலயத்தில் சேருவதற்கு யாதொருவித நுழைவு கட்டணமோ வரித்தொகையோ சந்தாவோ கிடையாது. சித்த வித்தை அபியாசாலயத்திற்கு ஏதாவது செலவு செய்ய வேண்டி வந்தால் அவரவருடைய நிலைமையை அனுசரித்து சித்த வித்தியார்த்திகள் தீர்மானம் செய்யும் விதம் அவரவர்கள் கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டியதாகும். சித்த வித்தை அபியாசாலயம் ஸ்தாபித்தது சித்த வித்தை அபியாசிகளுடைய துர்விருத்திகளை, அதாவது கெட்ட நடவடிக்கைகள், கெட்ட வாக்குகள், கெட்ட சகவாசங்கள் இவற்றை விட்டு நல்ல நடவடிக்கை, நல்ல வாக்குகள், நல்ல சகவாசம் இவற்றை செய்து ஜீவனுக்கு மேல்கதி வருவித்து எல்லா சத்குணங்களும் அடங்கி விசேஷ ஞானியாக வருவதற்காகும். அவ்வாறு செய்வதற்கு முடக்கமோ தடங்களோ செய்பவர்கள் ஈஸ்வர சேவை செய்வதற்கு விருப்பம் இல்லாதவர்களும் ஈஸ்வர பக்தி இல்லாதவர்களும் ஆகின்றனர். ஆகையால் அப்படிப்பட்டவர்கள் சண்டாளர்களாவார்கள். அவர்களை சித்த வித்தை அபியாச ஆலயத்தில் சேர்க்கக்கூடாது. சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.